Hello friends, AHIL REAL ESTATE, நான் உங்கள் அருண் பிரசங்கனை. புதுசாக ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் கடையத்துக்கு அடுத்த வடபுறம் புலவனூர்லங்க. புலவனூரில் பொன்மலை நகரில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோம். இது வந்து 2400 ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்கு. 3 சென்ட் இடத்துல இருக்குது. இந்த அருமையான வீடுங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், வீட்டை பாருங்கள். இது மேற்க பார்த்த வீடுங்க. ரொம்ப அருமையான வீடு. வீட்டுக்கு முன்னாடியும் தார் ரோடு இருக்குது, வீட்டுக்கு பின்னாடியும் தார் ரோடு இருக்குது. வாங்க வீட்டை பார்க்கலாம். நல்லா அகலமான காலுங்க. உள்ளே வந்தோடனே அப்படியே பார்த்தீங்கன்னா கிச்சன் மட்டும் சிம்பிளாக வச்சுருக்காங்க. இந்த பாருங்க, ஒரு பெட்ரூம் இருக்குது. இது வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூமோட ஒரு பெட்ரூமு. இது கொஞ்சம் நல்லா பெரிய பெட்ரூமு. இதே மாதிரி மாடி இருக்குது. மாடி நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க மாடி போகலாம். மாடியில் பாருங்க, நல்ல ஒரு பிக் சைஸ் காலு. இது ஒரு நல்ல பெட்ரூமு. இது பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த பக்கம் அதே மாதிரி ஒரு பெட்ரூம் இருக்குது. இங்கேயும் அதே மாதிரி தான். நல்லா பிக் சைஸ் பெட் பாத்ரூமுங்க. நல்லா ஹால் நல்லா விசாலமாக இருக்குது. 2400 ஸ்கொயர் ஃபீட்டு, 3 சென்ட் இடம். இது பார்த்தீங்கன்னா சோகா கம்பெனி அடுத்த கீழ்புறம், ஐடி சோகா கம்பெனி. அதே மாதிரி பக்கத்தில் பிஎட் காலேஜ் இருக்குது. மேட்டூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அருகாமையில். வீடு வந்து பார்த்திங்கன்னா 3 சென்டில் அமைஞ்சிருக்கு. 2400 ஸ்கொயர் ஃபீட்டு. பார்ட்டி வந்து பதினாலு 35 லட்ச ரூபா கேட்குறாப்புல. வாங்க, நம்ம டேரெக்டாக பார்ட்டி தான், பார்ட்டி சொல்லி தான் வீடியோ போடுறோம். பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்து தரேன். வீடு தேவைன்னா கீழ நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.